என்னது, ஒரே அரண்மனையில இத்தனை படத்தையும் எடுத்திருக்காங்களாடா? ஆமாங்க, அப்படி ஒரே அரண்மனையில ஏகப்பட்ட படங்கள் எடுத்திருக்காங்க. அது என்னென்ன படம்னு சொல்லி இந்த video நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு video பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் இந்த அரண்மனை எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தலாம். pollachi யில இருந்து 42 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல சிங்காநல்லூர் இருக்கு. அங்கதான் இந்த அரண்மனை இருக்கு. இந்த அரண்மனை வந்து singanallurpalace அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரண்மனையில வந்து 400க்கும் மேற்பட்ட படங்கள் எடுத்திருக்காங்க. நான் வந்து ஒரு சில படங்களை மட்டும் இந்த video ல சொல்றேன். இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போறது ஹிப்ஹாப் தமிழா நடிச்சு 2022 ரிலீஸ் ஆன அன்பறிவு படத்துல ஹிப்ஹாப் தமிழாவோட வீடா இந்த வீட்டை தான் காட்டியிருப்பாங்க. அடுத்ததா ஜெயம் ரவி நடிச்சு 2015 ரிலீஸ் ஆன சகலகலா வல்லவன் படத்துல விவேக்கோட வீடா இந்த வீட்டை தாங்க காட்டியிருப்பாங்க. அடுத்ததா சூர்யா நடிச்சு 2007 ரிலீஸ் ஆன வேல் படத்துல சக்கரபாண்டி வீடா இந்த வீட்டை தான் காட்டியிருப்பாங்க.
இப்ப தூக்கல மாட்டி விட பாக்குறேன்.
ஐயோ எனக்கா?
அடுத்ததா அரவிந்த் சாமி நடிச்சு 1995 ரிலீஸ் ஆன பாம்பே படத்துல அரவிந்த் சாமியோட வீடை இந்த வீட்டை தாங்க காட்டியிருப்பாங்க. அடுத்ததா karthi நடிச்சு 1996 ரிலீஸ் ஆன பூவரசன் படத்துல வர ஒரு சில சீன்ஸ் இந்த வீட்டில் தான் எடுத்திருப்பாங்க. அடுத்ததா kamal நடிச்சு 1992 ரிலீஸ் ஆன தேவர் மகன் படத்துல கமலோட வீடை இந்த வீட்டை தான் காட்டியிருப்பாங்க. அடுத்ததா சத்யராஜ் நடிச்சு 2003 ரிலீஸ் ஆன மிலிட்ரி படத்துல சத்யராஜோட வீடை இந்த வீட்டை தாங்க காட்டியிருப்பாங்க.
லூஸ் ஆயிடுச்சு, அதான் சரி பண்ணி இருக்கிறேன். ஸ்பேனர் இல்ல, அதான் பூ வச்சு டைட் பண்ணி.
அடுத்ததா rajini நடிச்சு 1993 ரிலீஸ் ஆன எஜமான் படத்துல மீனாவோட வீடை இந்த வீட்டை தாங்க காட்டியிருப்பாங்க. அடுத்ததா கேப்டன் விஜயகாந்த் நடிச்சு 1992 ரிலீஸ் ஆன சின்ன கவுண்டர் படத்துல கேப்டனோட வீடை இந்த வீட்டை தாங்க காட்டியிருப்பாங்க.
நகத்துல புள்ளி விழுந்தா துணி கிடைக்கும்னு முத்தமா சொல்லுச்சு, அதனால இந்த சேலையை எடுத்துக்கிறேன்.
இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்ததா பார்க்க போறது பிரசாந்த் நடிச்சு 2003 ரிலீஸ் ஆன வின்னர் படத்துல ரியாஸ்கான் வீடை இந்த வீட்டை தாங்க காட்டியிருப்பாங்க.
துணி எடுத்து முடிச்ச உடனே இன்னொரு பாக்கெட் எடுத்து ஒன்னா போடணும்.
நீங்க துணி எடுத்துட்டீங்க, எனக்கு எப்படி தெரியும்?
அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஜெயராம் நடிச்சு 1995 ரிலீஸ் ஆன முறைமாமன் படத்துல ஜெயராம் வீடை இந்த வீட்டை தான் காட்டியிருப்பாங்க.
திருச சேலம் சேமலா பக்கத்து ஒரு திருவிழாக்கு ஆட வந்திருக்கா. ராத்திரிக்கு நம்ம தோட்டத்தை.
அப்புறம் இதே மாதிரி வடக்குப்பட்டி ராமசாமி, உத்தமராசா, வானத்தை போல, ஏய் படம், சொக்கத்தங்கம், கிழக்கு வாசல் இந்த படங்கள்லாம் கூட இந்த அரண்மனையில தாங்க எடுத்திருக்காங்க. இப்படியே நிறைய படங்களை சொல்லிட்டு போகலாம். அந்த அளவுக்கு இந்த அரண்மனையில ஏகப்பட்ட படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. இந்த video பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா.